விஜயே அவரை வந்து உனக்கு வாணின்னு ஒருமையில பேச மாட்டாரு. தலைவர் தலைவர்னு படம் பூரா அவரை காமிச்சு தான் பெரிய ஆளா இருக்காரு. இவன் எழுதுறான் உனக்கு ஏன் நச்சம் அப்படின்னு எழுதுறான். அப்ப இவங்க நம்ம சும்மா எப்படி விட முடியும்? நம்ம என்ன கேட்குறோம், நீ இவ்வளவு தூரம் அக்கனே எழுதுறியாடா, உன் பேனர் கிழிச்சு தொங்க விட்டுருக்கானே, அவனை உன்னால ஒன்றும் பண்ண முடியலையே அப்படின்றோம் நம்ம. அதாவது விஜய் அப்படி இல்லை சார், அவங்களும் கிழிச்சிருக்காங்கல்ல.
இல்ல பேனரை கிழிக்க சொல்றீங்களா விஜய் ரசிகர்களையும்?
ரெண்டு பேர்ல யாரு பெருசு நீங்க பார்த்து தானே ஆகணும் சார்.
இல்ல இது சண்டை மூட்டி விடுற மாதிரி இருக்கு.
என்ன மூட்டி விடுறது? இப்போ ரெண்டு பேருக்கு நடுவில் சண்டை இருக்கு, இவன் பெருசா அவன் பெருசான்னு அடிச்சு காட்டுங்கடான்னு நம்ம கேட்க அப்படி அப்படி இதுல என்ன சார்,
இல்ல சார், அது ajith ரசிகரும் விஜய் ரசிகரும் அடிச்சுக்கிட்டு சார். நீங்க rajini ரசிகரா வந்து அவங்கள்ட்ட சொல்ல வேண்டிய காரணம் என்ன? விஜயகாந்த் இறப்புல வந்து செருப்பு வீசிட்டாங்க, அந்த இடத்துல ajith ரசிகர்கள் இருந்தா என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னு.
ajith ஃபேன்ஸ் தான் இப்போ மாசா இருக்காங்கன்னு எடுத்துப்பாங்க.
இல்ல மாசா இருக்கிறதுனா இப்போ பேனரை கிழிச்சு கேஸ் வாங்கி உள்ள போறதா?
sathyan ramasamy ஏதோ ajith ஃபேன்ஸ் கையில் வெடியை கொடுத்து உள்ள கொண்டு போய் கொளுத்துங்கன்னு சொன்ன மாதிரி நீங்க ஆக்கணும்னு நினைக்கிறீங்க.
இல்ல அவங்க கொளுத்துறாங்க, நீங்க கொளுத்த மாட்டீங்கன்னு சொல்றீங்க.
நீங்க ஆட்கள்
உங்களுடைய தனிப்பட்ட வீடியோக்கள்ல விஜயை திட்டுறதை தவிர வேற என்ன இருக்காது? இல்ல வேற வேலையே இல்ல, வேற வேலையே இல்லைன்னு சொல்றாங்களா சார்?
இதுல நடந்த ஒரு விஷயம் அது எப்படினாலும் நீங்க வச்சுக்கோங்க சார்.
இப்ப ஏத்துக்கணும்னா என்ன பண்ணுவோம்?
ஆமா, அதான் சொல்றேன். இப்ப நான் சொல்றது பண்ண வரேன்.
தனியா வந்து rajinikanth அவர்கள் மட்டும்தான் சூப்பர் ஸ்டார்னு தனியா ஒரு மீட்டிங் போட்டு பேசணும்.
நான் சொல்றது செலவு பண்ண சொல்லுங்க, 2 கோடி போட்டு செலவு பண்ண சொல்லி ஒரு 100 அவன் பசங்க ஒரு 1 லட்சம் பேரை கூப்பிட்டு சொல்ல சொல்லுங்க.
அது சொல்லிட்டாருன்னா அதுக்கப்புறம் பேச மாட்டீங்களா?
ஆ ரைட்டு, இருந்துக்கிறேன்.
தமிழ் சினிமாவில் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் வந்து மோனோபோலி பண்ணதா பண்ணலையா? எங்களை தாண்டி ஒரு படம் ரிலீஸ் பண்ண முடியாதுன்னு இருக்கான்னு கேட்குறேன். இருக்கா இல்லையா?
இல்லை இல்லை இல்லை, அப்படி இல்லை.
இல்லையா? ஸ்டெர்லைட்ல வந்து சமூக விரோதிகள் உள்ள வந்துட்டாங்கன்னு சொன்னார். காவிரியில வந்து கர்நாடகாவை எதுக்காதீங்க, இங்க எதிர்த்தீங்கன்னா அங்க இருக்க தமிழர்கள் வந்து தாக்குவாங்கன்னு சொன்னார் rajinikanth அவர்கள். bjp அரசை வந்து rajinikanth அவர்கள் எதிர்க்கிறார். விஜய் அவர்கள் கட்சி தொடங்கிட்டாரு, அதனாலதான் உங்களை மிரட்டுறாங்க ajith ரசிகர்களே பாத்துங்க அப்படின்னு சொல்றீங்க. நீங்க என்ன சொல்ல வரீங்க? ajith ரசிகர்கள் வந்து விஜய்க்கு ஓட்டு போடக்கூடாது, விஜயோட அரசியல் வந்து ஆதரவு தெரிவிக்க கூடாதுன்னு சொல்ல வரீங்களா?
அம்மா அதெல்லாம் வணக்கம்.
வணக்கம் சார். இப்போ மே 1ஆம் தேதி வந்து தீனா பில்லா ரீ ரிலீஸ் ஆனிச்சு. அன்னைக்கு வந்து காசி தியேட்டர்ல கில்லி திரைப்படத்தோட பேனர் வச்சிருந்தாங்க, அதை கிழிச்சிருந்தாங்க ajith ரசிகர்கள். அவர்களுக்கு ஆதரவா நீங்க பேசியிருக்கீங்க. ஒரு தவறான விஷயம், ஒரு பேனர் கிழிக்கிறதுங்கிறது தவறான விஷயம், சட்டப்படி தவறான விஷயம். அவரை வந்து கைது செஞ்சிருக்காங்க, அவர் மீது வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. ajith ரசிகர்களை வந்து விஜய்க்கு எதிராக பேசணுங்கிறதுனால ஒரு தவறான செயலை வந்து நீங்க ஆதரிக்கிறதுக்கான காரணம் என்ன?
இல்லை சார், ஆதரிக்கவே இல்லை. நம்ம என்னுடைய சேனல், என்னுடைய சொந்த சேனலை நான் சொல்லும் பொழுதே சொல்லி தான் சொல்லுவேன். நீங்கள் நல்லா மறுபடியும் எடுத்து போட்டு பார்த்தீங்கன்னா கூட இதை நம்ம நியாயமே படுத்த முடியாது அப்படின்னு சொல்லி தான் சொல்லுவேன். பட் ஆனால் நீங்கள் நம்ம அதில் என்ன பேசணும் அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸினஸ், அந்த ஒரு அவங்கள்ட்ட இருக்கிற அந்த வயலன்ஸ், அந்த வயலண்ட்டான பிஹேவியர், அந்த ஒரு ஒரு பீஸ்டான அந்த ஒரு பிஹேவியர் வந்து விஜய் ஃபேன்ஸ்கிட்ட இல்லைன்றது உண்மை. அந்த உண்மையை ஏற்றுக்க மனசு வராமல் நீங்கள் அதை அப்படி வேறு மாதிரி திருப்புறீங்க. உங்கன்னா உங்களை சொல்லலை, அதாவது விஜய் அப்படி இல்லை சார், அவங்களும் கிழிச்சிருக்காங்கல்ல, அவங்களும் கிழிக்காம இல்லை.
இல்லை பேனரை கிழிக்க சொல்றீங்களா விஜய் ரசிகர்களையும்?
பட் ஆனால் ரெண்டு பேரில் யார் பெருசு நீங்கள் பார்த்து தானே ஆகணும். இப்போ நான் என்ன கேட்குறேன்னா சார், என்ன மூட்டி விடுறது?
இல்லை இது சண்டை மூட்டி விடுற மாதிரி இருக்கு.
இப்போ ஒரு பிரச்சனை, ரெண்டு பேருக்கு நடுவில் சண்டை இருக்குதான். நான் மூட்டி விட்டலன்னா சண்டை இருக்காதா? நீங்கள் என்ன சொல்கிறீங்க? ரெண்டு பேருக்கு நடுவில் சண்டை இருக்குது, இவன் பெருசா அவன் பெருசான்னு அடிச்சு காட்டுங்கடான்னு நம்ம கேட்க அப்படி அப்படி இதில் என்ன சார் rajini ரசிகர் நாங்கள் இனிமே சார் பொதுவில் இப்போ என்னை விடுங்க, நான் rajini ரசிகர், உங்களுக்கு தெரியாதா?
இல்லை சார், அது ajith ரசிகரும் விஜய் ரசிகரும் அடிச்சுக்கிட்டு சார். நீங்க rajini ரசிகரா வந்து அவங்கள்ட்ட சொல்ல வேண்டிய காரணம் என்ன?
நீங்கள் யார்? விஜய் ajith அடிச்சுட்டு தானே இருக்காங்க, எம்ஜிஆர் சிவாஜி ஃபேன்ஸும் அடிச்சுட்டு தானே இருந்தாங்க, நாங்களும் கமல் ஃபேன்ஸும் அடிச்சுட்டு தானே இருக்கோம். அது மாதிரி அவங்க ரெண்டு பேரும் அடிச்சுட்டு இருக்காங்க, ரெண்டு பேரும் யாரா பெருசு காட்டுங்கடான்றோம் நம்ம, அவ்வளோதான். இதில் என்ன மூட்டி விடுறது சார்?
அதுதான் சார் சண்டை மூட்டி விடுறது.
நம்ம சும்மா பார்க்குறோம். இப்போ அவங்க ரெண்டு இப்போ அவன் என்ன கிளைம் பண்ணுறான்னு இல்லை,
சார் அவங்க சரியா செஞ்சா கூட பரவாயில்ல. அவங்க வந்து இப்போ விஜய் ரசிகர்கள் இவ்வளவு பேருக்கு வந்து சாப்பாடு போடுறாங்க, ajith ரசிகர்கள் இவ்வளவு பேருக்கு சாப்பாடு போடுங்க, மரக்கன்று நடுறாங்க, மரக்கன்று அதை சொல்லுங்க.
அதையும் நம்ம சொன்னோம், அதையும் தான் நம்ம அதையும் தான் நம்ம சேனல்
ஆனா நீங்க பேனர் கிழிச்சிருக்காங்க அப்படிங்கிறத நீங்க ஆதரிக்கிறீங்களே.
இல்லை சார், நீங்கள் அதில் உள்ள தப்பான விஷயத்தை மட்டும் அதையும் நம்ம சேனலில் சொன்னோம். நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னா, அவங்க இந்த மாதிரி இவங்களை கூப்பிட்டு மாற்றுத்திறனாளிகளை கூப்பிட்டு அவங்க வந்து சாப்பாடு போட்டாங்க, தர்பூசணி கொடுத்தாங்க, நீர் கொடுத்தாங்க, மோர் கொடுத்தாங்க, அதெல்லாம் சொன்னோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ரக்ஸுக்கான ஒரு பெரிய புதுச்சேரியில் ட்ரக்ஸை எதிர்த்து சே நோ டு ட்ரக்ஸ்ன்னு சொல்லி ஒரு பெரிய பொசஷனே நடத்துனாங்க. இதெல்லாம் நம்ம பேசணும். பேசிட்டு இதையும் நம்ம சொல்லணும் சார். இப்போ என்னென்னா vijay ரசிகர்கள் என்னென்னா அவங்க வந்து மோனோபோலின்ற அளவுக்கு ஃபீல் பண்ணுறாங்க சார். உண்மை தான், அவங்களுக்கு தெரியவே மாட்டேங்குது. அவங்க வந்து எல்லாருக்கும் கீழே தான் இருக்கிறாங்கன்றதை நம்ம சொல்லிகிட்டே இருக்கணும்ல அவங்கள்ட்ட. ஒன்றும் இல்லை, ஒரு இடத்துல போயிட்டு நீங்கள் சொல்கிறீங்களே, நீங்கள் rajinikanth ஃபேன் உங்களுக்கு எதுக்கு தேவை அப்படின்றீங்களே, இந்த rajinikanth ஃபேன்ஸ் rajinikanth வச்சு தான் vijay வளர்ந்தாருன்னு உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், கரெக்டாக? அவங்க ஃபேன்ஸுக்குமே தெரியும். அவங்க எழுதுறாங்க மேலே ஒரு பேனரில் லியோ படம் ஓடுது உள்ள, லியோ படத்துக்கு vijay ஃபேன்ஸ் பேனர் வச்சுருக்காங்க, என்னது உன்னை மாதிரி வந்து இந்த நாட்டை சுரண்டி பிழைக்கிற கர்நாடிகன் இல்லை அப்படின்னு எழுதுறாங்க. லியோ படம் ஓடுது, நீ போய் பார்க்க போகிற, அதில் எதுக்கு rajinikanth பேரை பற்றி அவர் ஃபோட்டோ போட்டு போடுறாங்க சார், அவங்க பேனரு எதுக்கு வைக்கிறாங்க? அப்புறம் நம்ம ஏன் கேட்கக்கூடாதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க? அதே மாதிரி அன்னைக்கு ஒருத்தன் எழுதியிருக்கான், அவருடைய வளர்ச்சி அது உனக்கு அச்சம். யார்? vijay வளர்ச்சி rajinikanth அச்சம், உனக்கு அச்சம்னு போட்டிருக்கான். அவங்க அண்ணன், அதாவது விஜயே அவரை வந்து உனக்கு வாணின்னு ஒருமையில் பேச மாட்டார். தலைவர் தலைவர்னு படம் பூரா அவரை காமிச்சு தான் பெரிய ஆளாக இருக்கார். இவன் எழுதுறான் உனக்கு ஏன் அச்சம் அப்படின்னு எழுதுறான். அப்போ இவங்களை நம்ம சும்மா எப்படி விட முடியும்? நீங்கள் எதிர்பார்க்கலாம் சார், விட்டுட்டு போங்க, நீங்கள் அவங்களை எதுக்கு சண்டை மூட்டி விடுறீங்க? நம்ம என்ன கேட்குறோம், நீ இவ்வளோ தூரம் அக்கனே எழுதுறியாடா, உன் பேனர் ஒருத்தன் கிழிச்சு தொங்க விட்டுருக்கானே, அவனை உன்னால ஒன்றும் பண்ண முடியலையே அப்படின்ற நம்ம ஊரில் பேசுவாங்க தெரியுமா சார்?
இதுதான் சார்
ஊரில் ஒரு டீ கடையில் ஒரு ரோட்டில் நடந்து போகும்போது நாலு பேர் சேர்ந்து பேசிட்டு போவாங்கல்ல, அதை நம்ம லைட்டை போட்டு பேசிக்கிட்டு இருக்கோம், அவ்வளோதான்.
சார் ஊர்ல பேசுறத பேசு. சரிங்க சார். இப்போ ஊர்ல பேசுறத நீங்க சொல்றீங்க, ஊர்ல பேசுற மாதிரின்னு சொல்றீங்க. இப்போ ajith ரசிகர் கிழிச்சிட்டாரு, அவரை வந்து நீங்க vijay ரசிகரை போய் அடிக்க சொல்றீங்களா?
நம்ம சார் இதெல்லாம் நீங்கள் சார் என்ன தெரியும், என் அக்கௌண்ட்டில் நீங்கள் நினைக்கிறதெல்லாம் எழுதாதீங்க.
அப்புறம் என்ன சொல்ல வரீங்க சார்?
நம்ம என்ன கேட்டோம் அதில், நம்ம அதில் என்ன சொன்னோம், தெளிவு
அதே மாதிரி ajith ரசிகர் வந்து போலீஸே மிரட்டிருக்காங்க, எப்படி பண்றாங்க பாருங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
உண்மை நடந்ததா இல்லையா பார்த்தல.
இல்ல அது வந்து இல்ல அது பழைய வீடியோ சார்.
நான் அதில் ரெஃபரன்ஸுக்கே வீடியோ வச்சுருக்கேன் சார்.
அது வந்து
ஏதோ ஒன்று சார், ரைட்டு. அதில் இன்னொரு வீடியோ இருந்ததுல, உள்ளே வந்து ரோஹிணி தேட்டரில் வெடி போட்டதுக்கு உள்ளே போலீஸ்காரங்க போகிறாங்களே, அதை நியாயம் நான் சொன்னேனா?
அது ரைட்டா? இல்ல அது ரைட்டா
நீங்கள் சார், நீங்கள் இல்லை சார், நான் நியாயம்னு சொன்ன மாதிரி ஆக்கணும்னு நீங்கள் நினைக்காதீங்க. நம்ம என்ன சொல்கிறோம், இப்படிலாம் பண்ணுறாங்கன்னு பாருங்களேன், இப்படிலாம் vijay ஃபேன்ஸ் பண்ண பயப்படுவாங்க சார். நம்ம என்னன்னா சார், அதாவது இப்போ
சார்? பயப்படணும் தானே சார். உள்ள போயிட்டு வெடி வெடிக்க சொல்றீங்களா தியேட்டர் உள்ள?
இல்லை இல்லை சார், பிரான்ஸில் வெடிக்கிறாங்க சார் அவங்க. நம்ம சொல்லுவோமா என்ன, நீ இந்தடா இந்த இப்போ நீங்கள் சொல்கிறபடி பார்த்தா sathyan ramasamy ஏதோ ajith ஃபேன்ஸ் கையில் வெடியை கொடுத்து உள்ளே கொண்டு போய் கொளுத்துங்கன்னு சொன்ன மாதிரி நீங்கள் ஆக்கணும்னு நினைக்கிறீங்க.
இல்ல அவங்க கொளுத்துறாங்க, நீங்க கொளுத்த மாட்டீங்கன்னு சொல்றீங்க.
நீங்கள் ஆக்கணும். நம்ம என்ன சொல்கிறோம், அவங்க பாருங்கடா அவங்களுக்கு நீங்கள் ஃபோர்ஸாக இல்லடான்னு சொல்கிறோம். அவங்க கொளுத்துறாங்க, நீங்கள் ஏன்டா கொளுத்த மாட்டீங்க, உள்ளே போய் கொளுத்துங்கடான்னு சொல்லலை. அப்படி எப்படி நம்ம சொல்ல முடியும் சார்? நீங்கள் யாரை டீல் பண்ணுறேன்னு நினச்சிக்கோங்க, இவங்களுக்கெல்லாம் முன்னாடியே பழந்துன்னு கொட்டப்பட்டவங்க நாங்கள். எங்களை டீல் பண்ணும்போது நீங்கள் அவங்க டீல் பண்ண நல்லா புரிஞ்சுக்கோங்க சார். விஷயம் என்னென்னா, vijay fans ajith fans அளவுக்கு வேகம் இல்லை, விவேகம் இல்லை, சுறுசுறுப்பு இல்லை, அதுதான் உண்மை. இன்னும் நான் நியாயமாக கேட்கவா சார்? ஒன்றுமே இல்லை. vijay அவர்களுக்கு ஒரு பொது இடத்துக்கு போயிருக்கும் பொழுது ஒரு செருப்பு வீச்சு சம்பவம் நடந்தது. இது வந்து ஒரு அஜித்துக்கு நடந்ததுன்னா ajith ஃபேன் சும்மா இருந்திருக்க மாட்டாங்க சார். அவ்வளவுதான் சார்.
அதுதான் சார் நீங்க மறுபடியும் அதான் சார் சொல்றீங்க.
இது சொல்றதுல என்ன தப்பு இருக்குன்றேன்.
இல்ல ajith ஃபேன் சும்மா இருக்க மாட்டாங்கன்னா vijay ரசிகர்கள் என்ன பண்ணணும்னு சொல்ல வரீங்க?
ஆமா, சும்மா இருக்காங்க இல்லை, நான் அதை சொல்லலையே, நீங்கள் தானே சொல்றீங்க.
என்ன பண்ண சொல்றீங்க நீங்க சார்?
நான் எதுக்கு சார் அதை சொல்லணும்?
மறுபடியும் சண்டை தான் சொல்றீங்க
நான் எதுக்கு இப்போ நீங்கள் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. இப்போ ஒரு விஷயம் நடந்திருக்கு. இப்போ இளையராஜா வந்து rajinikanth எதிர்த்து இல்லை ஒரு நிமிஷம் இருங்க இருங்க நான் வந்துடுறேன்.
நீங்க. ajith ரசிகரை விட்டுட்டு
இப்போ இளையராஜா வந்து rajinikanth எதிர்த்து இப்படி ஒரு கேஸ் போட்டிருக்காரு சார். rajinikanth என்ன பண்ண சொல்றீங்க?
இல்ல சார், நீங்க தான் சார் விமர்சனம், நீங்க தான் சார் விமர்சனம் பண்றீங்க.
நீங்கள் rajinikanthக்கும் இளையராஜாக்கும் அப்போ சொல்றீங்க, நாங்கள் தான் விமர்சனம் பண்ணுறோன்றீங்க பார்த்தீங்களா? அதான் நானும் உங்கள்கிட்ட சொல்கிறேன். நீங்கள் சொல்கிறீங்களா சார், நான் எதுக்கு சார் vijay ஃபேன்ஸ் என்ன பண்ணணும், ajith ஃபேன்ஸ் என்ன பண்ணணும், நான் என்ன போய் சொல்லணும்?
இல்ல சார், அது அவரோட உரிமை சார். இளையராஜாவோட உரிமையை கேட்கிறாரு.
கேட்குறாரு, அவர் பக்கத்தில் உள்ள நியாயத்தை பேசுறீங்க. rajiniக்கு எப்படி பண்ணிட்டாரு அப்ப நீங்கள் rajini என்ன பண்ண சொல்றீங்க?
இல்ல rajiniயை பண்ண சொல்ல சார். நீங்க சார் நீங்க தான் சார் விமர்சனம் பண்றீங்க இளையராஜாவை.
அதை தான் நீங்கள் சொல்லலை. அதே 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 மாதிரி தான் நான் என்ன சொல்கிறேன், ajith ஃபேன்ஸு போய் இல்லை vijay ஃபேன்ஸை போய் எதுவும் நான் பண்ண சொல்லலை. நடக்கிற விஷயத்த பேசுகிறேன் நான், அவ்வளவுதான். நடந்திருக்கா இல்லையா?
சார் நீங்க முழுமையா சொல்ல தேவையில்லை சார். இந்த மாதிரி அடிச்சிட்டாங்க, இவங்க பண்ண மாட்டாங்க
நான் அப்படி நான் சார் இந்த வார்த்தையை நீங்கள் சேர்க்குறீங்க.
சார். நீங்க தான் சார் சொன்னீங்க இப்போ.
ஆஹா ஆஹா இவங்க பண்ண மாட்டாங்கன்றது வேற, இவங்களுக்கு அந்த அளவுக்கு வேகம் இல்லைன்றேன் சார்.
இப்போதான் சார் சொன்னீங்க நீங்க. அந்த மாதிரி பண்ண மாட்டாங்கன்னு சொன்னீங்கல்ல. வேகம் இல்லைன்னா என்ன பண்ண சொல்றீங்க
சார் நான் எதுவும் சொல்ல மாட்டேன் சார். நான் எதுக்கு சார் சொல்லணும் சார்?
சார்? இப்போ விஜயகாந்த் சார்,
வார்த்தைகள் இவ்வளவுதான். நீங்கள் மீடியாவில் இருக்கீங்க, உங்களுக்கு தெரியாது இல்லை. வார்த்தைகள்ல இவ்வளவுதான் அர்த்தம்.
விஜயகாந்த் இறப்புல வந்து செருப்பு வீசிட்டாங்க. அந்த இடத்துல ajith ரசிகர்கள் இருந்தா என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னு சொல்றீங்க. அப்படின்னா என்ன சொல்ல வரீங்க அடுத்து?
நீங்க தான் சொல்லுங்க.
நீங்க தான் சார் முழுமையா சொல்லி முடிச்சிருங்க.
நான் சொல்லவே இல்லை சார். நான் எதுக்கு சொல்லணுன்றேன்? இப்போ நான் சொன்னதில் உங்களுக்கு ஒரு புரிதல் இருக்கா? அது அவன் வயசுக்கு தகுந்த மாதிரி அவனுடைய மூளைக்கு தகுந்த மாதிரி எடுத்துப்பான்.
இதுதான் சார் சந்தேகம் மூட்டி விடுறது.
அப்படி கிடையாது சார். நீங்கள் அப்படி நீங்கள் எடுத்துக்கிறீங்க, அது உங்களுடைய பார்வை. இதே மாதிரி இன்னும் பல பேர் பல விஷயம், ஆமாம், ஒரு சில பேர் இப்படி எடுத்துப்பாங்க, கரெக்ட் தான் இவன் சொல்கிறது கரெக்டு தானே, ajith ஃபேன்ஸ் தான் இப்போ மாசா இருக்காங்கன்னு எடுத்துப்பாங்க. அவங்களுக்கு நான் பேசுகிறேன்னு ஆகிட்டு போகுது.
இல்ல மாசா இருக்கிறதுனா இப்போ பேனரை கிழிச்சு கேஸ் வாங்கி உள்ள போறதா?
என்ன அப்போ vijay ஃபேன்ஸ் அப்படி பண்ணது இல்லையா?
இல்ல சார், அதான் போகக்கூடாது தானே. vijay ஃபேன்ஸா இருந்தாலும் ajith ஃபேன்ஸா இருந்தாலும் செய்யக்கூடாது தானே.
ஆமா சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
அப்படிதான் சார் செய்யக்கூடாதுன்னு தான் நீங்களும் சொல்லணும். நான் சொல்றேன் சார், நீங்களும் சொல்லணும்ல
நான் எதுக்கு நான் செய்யுன்னே சொல்லலையா சார்? செய்யக்கூடாது நான் ஏன் சார் சொல்லணும்? செய்ய நான் சொன்னா சார் செய்யக்கூடாதுன்னு சொல்லணும். நீங்க அவங்க யாரும் அதை செய்யக்கூடாது, நீங்க வந்து நல்லவர், ஓகேவா?
சார். நீங்க தவறான விஷயங்கள்லாம் வந்து மாசுன்னு சொல்லி நீங்க ஊக்கப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க.
நம்ம மாசு சார், இங்கே மாசே தவறான விஷயம் தான்.
எது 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 மாசுன்னு சொல்லுங்க சார்.
vijay போன ஒரு என்னது அந்த லியோ படம் வந்ததுல அதில் ட்ரெய்லரில் கெட்டாத்த பேசினாரு, அதுதானே மாசுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சாங்க இவங்க சொன்னாங்களே.
அது தவறு, அது தவறு தான்.
தவறுனா படத்தில் தூக்கிட்டாங்க. இன்னும் யூடியூப்ல அப்படி தானே இருந்தது. அதுதானே சார் சொல்கிறோம். அவங்க சார் இன்னைக்கு மாசுன்றதே தப்பாக பண்ணுறது தான். அதவே vijay தான் சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. சொன்னார் தெரியுமா, குடிக்கிறதுக்கு விளக்கம் கொடுத்தாரு தெரியுமா, அந்த சக்ஸஸ் மீட்டை வந்து கூழு குடி அது இதுன்னு ஒரு மாதிரி எவ்வளோ எவ்வளோ மோசமாக இருந்ததுக்கு ஒரு விளக்கம். அவர் வயசு என்ன, 50. அவர்கிட்டே அதை எதிர்பார்க்க மாட்டீங்க, ஏன்ட்ட உட்காந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க நீங்கள்? அதாவது படத்தில் கூழ் குடி கடைசி சொட்டை ஊற்று அதை இதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு அவரு.
rajinikanth எந்த படத்துலையுமே வந்து rajinikanth எந்த படத்துலையுமே குடிக்கல.
உடனே அங்கே போயிருவீங்க நீங்கள். சார் உங்களுக்கு பிரச்சனை வந்து நல்லா நாடு உடனே இப்போ தான் நாடு நல்லா இருக்கணும், நல்ல பழக்கத்தை சொல்லுங்க அப்படின்னு நீங்கள் நம்ம அதை சொல்ல வரோம், உடனே rajinikanth இதை பண்ணலையான்றீங்க.
இல்லை சார், rajinikanth எந்த படத்துலையுமே குடிக்கல, எந்த படத்துலையுமே சிகரெட் பிடிக்கல.
நான் என்ன கேட்குறேன், சரி சரி இப்போது vijay வந்து நல்லா இருக்காரு அப்படின்னு சொன்னால் நாங்கள் rajinikanth சொல்ல சொல்கிறோம். நான் பார்த்து என்ன சார் அவங்கள பிறந்ததுலேருந்தே பார்த்துக்கிட்டு இருக்கேன் சார். நான் அவங்க rajini fan எத்தனை படம் பார்த்துருப்பாங்க? 20 படம் பார்த்துருப்பாங்களா? vijay 60, 69, 70 மொத்தமும் பார்த்துட்டு உட்காந்துருக்கேன். அவங்கள அக்கு வேற ஆணி வேற பிடிச்சி வச்சுக்கிட்டு இருக்கேன், எனக்கு தெரியாதா? அப்போது குடிக்கிறது அது எவ்வளோ கேஸ் வாங்கினாங்க சார், வாங்கினாலே இல்லையா? அந்த பாடல் கட் பண்ணி தான் வந்து தெரியுமா படத்தில். அப்போ அதெல்லாம் எதுக்கு பண்ணுறாங்க? வேறு வழியில் தப்பு பண்ணியாச்சு ஏற்றுக்கிட்டாங்க, ரைட்டு. அதே மாதிரி தப்பு பண்ணுறோம் ஏற்றுக்கிறோம், ஏற்றுக்கோ, இல்லைன்னா இல்லை, அவ்வளோதான். தப்பு தப்பு தான், அது யாரும் இல்லைம்பா.
rajinikanth அவர்கள் சமீபத்தில் ஒரு பேசுனதுல வந்து vijay திரைப்படங்கள் நடிக்க ஆரம்பிச்சாரு, பெரிய அளவில் இருக்காரு, அடுத்து அரசியல் போறாரு அப்படின்ட்டு பாராட்டியிருந்தார். vijay அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னா, சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் தான், கேப்டனா விஜயகாந்த் அவர்கள் தான், நான் வந்து தளபதியாகவே இருந்துட்டு போறேன், இளைய தளபதியாகவே இருந்துட்டு போறேன்னு சொல்லியிருந்தார். அவர்கள் ரஜினியும் விஜயும் தனித்தனியாக அவங்களோட அரசியலையோ அவங்களோட சினிமாவையோ சொல்லிடும்போது நீங்கள் குறிப்பிட்டு விஜயை மட்டுமே தாக்கிட்டு இருக்க காரணம் என்ன சார்?
குறிப்பிட்டுலாம் இல்லை சார்.
உங்களுடைய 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 தனிப்பட்ட வீடியோக்களில் விஜயை திட்டுறதை தவிர வேற என்ன இருக்காது?
vijay திட்டினா vijay ஒருமையில் பேச மாட்டேன், vijay தப்பாக பேச மாட்டேன். இன்னும் சொல்ல போனால் மேக்ஸிமம் தளபதின்னு பயன்படுத்துவேன், vijay அண்ணன் பயன்படுத்துவேன், vijay அவர்கள் தான் பயன்படுத்துவேன். அப்படிலாம் பண்ண மாட்டேன். அப்படி பண்ண மாதிரி ஒரு வீடியோ கூட எனக்கு தெரிய இருக்காது.
என்ன சார், எல்லா உங்களோட வீடியோ எல்லா வீடியோவுமே
vijay அவன் இவன்லாம் நான் பேசினதில்லை, ஒருமையில் பேசினதில்லை, வேறு எதுவும் தவறாக பேசினதில்லை, தவறான வார்த்தைகள் பயன்படுத்தலை.
அவன் இவன் சொல்ல
vijay அவர்கள், vijay அண்ணன், தளபதி விஜய்லாம் தான் பேசுவேன். இதெல்லாம் விஷயம் வந்து விமர்சனம் பண்ணுறேன், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதெல்லாம் இல்லைன்னு சொல்லி இப்போ நான் rajini ஃபேன்றதுனால பொய்யை சொல்லக்கூடாது. விஜயை விமர்சனம் பண்ணுறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை சார். ஏன்னா இதில் நடந்த ஒரு விஷயம் அது எப்படினாலும் நீங்கள் வச்சுக்கோங்க சார்.
இல்லை, வேற வேலையே இல்லை, வேற வேலையே இல்லைன்னு சொல்றாங்களா சார்?
நமக்கு வேலை இல்லாமல் ஏதோ நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், நம்ம தகுதிக்கு நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோன்ற மாதிரி நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், அவ்வளோதான்.
இல்லை, ஏதாவது ஒரு vijay ரசிகர் வந்து ரஜினியோட படம், ரஜினியோட பேச்சு இப்படி தான் இருக்கு, rajini இது பண்ணாரு அது பண்ணாருன்னு அந்த வீடியோக்கள் மட்டுமே போட்டுக்கிட்டு இருக்காங்களா சமூக வலைதளங்கள்?
இங்கே நிறைய பேர் போட்டுட்ருக்காங்க சார்.
இல்லை சார், என்ன சார்
ரஜினியை மட்டுமே டார்கெட் பண்ணி இப்போ இவங்க இல்லை, கருப்பழனி இப்போ இருக்கார்ல, அவர் இப்போ விஜய்க்கு சப்போர்ட் பண்ணார் இடையில தெரியுமா? அவர் ஒரு சேனலே ஆரம்பிச்சார், கருணா ஏதோ ஒரு சேனல். அந்த சேனல் ஆரம்பிச்சு ஒரு 4 வீடியோ 5 வீடியோ தான் போட்டார். அந்த 4-5 வீடியோவுமே சூப்பர் ஸ்டார் rajinikanth பற்றி தான் இருக்கும். அதில் 2-3 வேறு எதுவும் பேசுவார் சூப்பர் ஸ்டார் rajinikanth. நானும் அதே மாதிரி தான் விஜயை பற்றி பேசியிருக்கேன். அதே நேரத்தில் வேறு விஷயங்களும் பேசிட்டு தான் இருக்கிறேன், பேசாமலாம் இல்லை சார். அதில் மெயினாக இது வருது விஷயம் என்னென்னா சார், ஓப்பனாக பேசுவேன். எதுனா உடச்சி இதுலன்னு நீங்கள் அவரை பற்றியுமே ஏன் என்ன காரணம்லாம் சொல்கிறத பற்றி தயக்கமே கிடையாது. விஷயம் என்னென்னா நம்மளை வச்சு வளர்ந்தார், அதுதான். அதை இன்றைக்கி அக்னாலேஜ் பண்ண மாட்டேன்றாங்க, ஏற்றுக்கிற மாட்டாங்க. முழுக்க முழுக்க விஜயனுடைய வளர்ச்சி ரஜினிகாந்தினுடைய பாதையில் போய் rajinikanth படங்களை காமிச்சு காமிச்சு rajinikanth செஞ்ச ஊனி செஞ்சு செஞ்சு தான் விஜயனுடைய வளர்ச்சி இன்றைக்கி இருக்குது. இன்றைக்கி இதெல்லாம் பண்ணிவிட்டு விஜயை வந்து ஒரு இடத்துல கீழே உட்கார வச்சுட்டு மேலே போய் நீங்கள் இன்றைக்கி சூப்பர் ஸ்டார் ஆகிட்டீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது vijay ரெஸ்பான்ஸே பண்ணலை. அங்கே தான் பிரச்சனை. நீங்கள் 23 வாரிசா, 23 ஜனவரி வாரிசு, அதுக்கு முன்னாடி ஆடியோ லான்ச், அதுக்கு முன்னாடி நான் விஜயை பற்றி பேசினது அவனு காட்டுங்க, ஒன்று காட்டுங்க, நான் ஒத்துக்கிறேன். ஆனால் விஷயம் வந்து அங்கே தான் உருவாகுது. அவரை எத்தனையோ பேர் வந்து சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் இருக்கும் பொழுது இந்த ஊருக்குள்ளே சும்மா அவர் எங்கேயோ இருக்கும் பொழுது இவங்ககிட்ட கேட்பாங்க, சூப்பர் ஸ்டார் ஆகிட்டீங்க சார் நீங்கள் அப்படிங்கும்போது, இல்லை சூர்யா சொல்லியிருக்காரு, பல பேர் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இவருக்கு தெரியும், மற்றவங்களாம் அவர் அவ்வளோ தூரம் காமிச்சு வளரல, இவர் தான் படங்களுக்கு படம் காமிச்சு வளர்ந்தார். ஆனால் அந்த வாரிசு ஆடியோ லான்ச் தான் சார் எங்களை ஹர்ட் பண்ணுச்சு, அதுதான் உண்மை. அப்போ ஆரம்பிச்சதான் சரி. அதுக்கு பதில் கொடுப்பாங்களான்னு பார்த்தா அதுக்கு மேலே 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 மேலும் பிரச்சனையை கூட்டிகிட்டு தான் போனாங்க அவங்க. காக்கா மேலே பறந்து கீழே வந்து கழுகு மேலே பறந்தாலும் சாப்பிட கீழே வரணும், அச்சா அச்சா அந்த மன்சூர் அலிகான் அவன் பேசின பேச்செல்லாம் இப்படிலாம் பல பிரச்சனைகள் இருக்குது. சும்மாலாம் இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கிறதுக்கு நாங்கள் ஆளுக்கு இல்லை.
அதற்கு பிறகு பதில் சொல்லிட்டார்ல தானே சார்?
பதில் வந்து உங்களை
rajinikanth அவர்கள் தான் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொன்னாரா இல்லையா?
அதை மட்டும் சொல்லியிருந்தா பிரச்சனை கிடையாது சார்.
இப்ப சொன்னார்ல சார், அதுக்கப்புறம்
அதை சொன்னார் சார், இல்லைங்களா சார், அதை மட்டும் சொல்லியிருந்தா பிரச்சனை கிடையாது. உங்களை யார் என்ன சொன்னா, உங்களை யாராவது உலகநாயகன் சொன்னாங்களா? உங்களை யாராவது புரட்சி கலைஞர்னு சொன்னாங்களா? உங்களை என்ன சொன்னாங்க? சூப்பர் ஸ்டார் ஆகிட்டீங்கன்னு தானே சொன்னாங்க. நீங்கள் என்ன பதில் சொல்லியிருக்கணும்? சூப்பர் ஸ்டார் rajinikanth தான் நான் ஆகிட்டேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இல்லை, அவர் தான் சூப்பர் ஸ்டார், நான் தளபதி மட்டும்தான் சொல்லியிருந்தா பரவாயில்ல. இவரும் ஒரு லிஸ்ட்டை போட்டு அதில் ஒரு 6 பேர் பேரை சொல்லி அதில் இடையில வந்து சூப்பர் ஸ்டார்னு ஒரு சொல்லிட்டு போயிடுவாரா, அதை ஏற்றுக்கணும். நீங்கள் ஏற்றுக்கோங்க சார், நாங்கள் எதுக்கு ஏற்றுக்கணும்? இப்போ உங்களை நான் ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், தப்பா நீங்கள் இப்போ உங்களை நான் அடிச்சிட்டேன், எப்பா சாரிப்பா அப்படின்னு நான் பாட்டுக்கு போயிட்டே இருந்தேன்னா நீங்கள் அதை ஏற்றுக்கிட்டீங்களா நான் பார்க்கணும்ல, அதுதானே உண்மையான மன்னிப்பு.
இப்ப ஏத்துக்கணும்னா என்ன பண்ணணும்?
ஆமாம், அதான் சொல்கிறேன். இப்போ நான் சொல்கிறது பண்ண வரேன், நான் சொல்கிறது
தனியா வந்து rajinikanth அவர்கள் மட்டும்தான் சூப்பர் ஸ்டார்னு தனியா ஒரு மீட்டிங் போட்டு பேசணும்.
அவர் படம் புறா தானே சார் சொல்லிட்டு இருந்தாரு. அப்புறம் என்ன வெளியில் போய் பேசுறதுல என்ன இருக்குது? செலவு பண்ண சொல்லுங்க, 2 கோடி போட்டு செலவு பண்ண சொல்லி ஒரு 100 அவன் பசங்க ஒரு 1 லட்சம் பேரை கூப்பிட்டு சொல்ல சொல்லுங்க. நான் சொல்கிறேன், சொல்ல சொல்லுங்க. நீங்கள் சமயம்லேருந்து கேளுங்க சார், அவருக்கு ஃபோன் பண்ணி.
அது சொல்லிட்டாருன்னா அதுக்கப்புறம் பேச மாட்டீங்களா?
ஆ ரைட்டு, இருந்துக்கிறேன், அவ்வளோதானே. அதுக்கப்புறம் நம்ம சொன்ன செய்வோம் சார். rajini fan sir, ஏதோ ஒரு காலச்சூழலாம் இன்றைக்கி அரசியல் இல்லைன்னு அவங்க ஃபேன்ஸ் நீங்கள் கேட்குறீங்களா, ஏதாவது பேசுகிறாங்களா அவங்களாம் நல்லவங்க, அப்புறம் அப்படியே நல்லவங்க மாதிரியே கட்டி கட்டி கொண்டு போயிட்டு இருக்கீங்களே. பேசுகிறவங்க பூரா rajini மாதிரி நாங்கள் வந்து அரசியலுக்கு வரேன்னு சொல்லிட்டு வராமல் போல நாங்கள் வந்துட்டோம் பார்த்தீங்களா, இப்படி தான் பேசுகிறாங்க. எதுக்கு பேசுகிறாங்க? அவர் வராமல் போயிட்டாருன்னு சொல்லிட்டு தானே போனார். அது எங்களுக்குள்ள பிரச்சனை தானே, அது எதுக்கு நீங்கள் டீல் பண்ணுறீங்க? அப்போ நாங்கள் உங்களை டீல் பண்ண தானே செய்வோம்.
rajinikanth வரல தானே சார்?
அப்போ நாங்கள் உங்களை டீல் பண்ண தானே செய்வோம்.
rajinikanth வரல தானே சார்?
வரல தான், இப்போ யார் இல்லைன்னு சொன்னால் வரல, அது எங்கள் பிரச்சனை சார், எதுக்கு நீங்கள் டீல் பண்ணுறீங்க? இப்போ vijay நாளைக்கே ஓடி போயிடுவான்றேன், அதுக்கு நீ ஏற்றுக்கிறீங்களா நீங்கள்?
சரி சார், இப்போ நீங்கள் vijay பேசுறதை விட்டுருவேன் அப்படின்னு சொல்றீங்க. சமீபத்தில் விஷால் அவர்கள் ஒரு விஷயம் பேசினார். என்ன சொன்னார்னா, Red Giant movie வந்து தமிழ் சினிமாவை மோனோபோலி பண்ணுது, அவங்கள தாண்டி ஒரு படம் ரிலீஸ் பண்ண விட மாட்டாங்க, கட்ட பஞ்சாயத்து பண்றாங்க, நீங்க மட்டும் தான் படம் ரிலீஸ் பண்ணணுமா, ஏன் தயாரிப்பாளர் முடிவு பண்ணுவாருன்னு சொன்னாங்க. அதை பற்றியான உங்களோட விமர்சனம் எதுவுமே இல்லையே.
விஷால் ஒரு ஆகாவளின்னு ஒரு வீடியோவே போட்டிருக்கேன், நீங்கள் பாருங்கள். போய் என்னோட சேனல் பேர் டாட்டு போயிட்டு விஷால் ஒரு ஆகாவளின்னு ஒரு வீடியோவே போட்டிருக்கேன் சார். அதெல்லாம் எல்லாம் நம்ம பண்ணிட்டு தான் இருக்கோம். நீங்கள் உங்களுடைய பிரச்சனை என்னன்னா விஜயே பண்ணக்கூடாது இவன்.
ரெட் ஜெயண்ட் மூவி வந்து தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய தயாரிப்பாளர்கள்ட்ட படம் முழுக்க எங்கள்கிட்ட தான் வரணும், நாங்கள் தான் ரிலீஸ் பண்ணுவோங்கிற மாதிரி ஒட்டுமொத்தமாக அவங்க தான் வச்சிருக்காங்க. சிறிய படங்களை ஓட விட மாட்டாங்க. தயாரிப்பு நிறுவனம் வந்து ஒரு டேட் சொன்னால் நீங்கள் மாற்றுங்கன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி கட்ட பஞ்சாயத்து பண்ணுறாங்க. படம் தனியாக ரிலீஸ் பண்ணால் தியேட்டர் தயாரிப்பாளர்கள், தயாரிப்பாளர் உரிமையாளர்கள்ட்ட
நீங்கள் சொல்கிறதுக்கு நீங்கள் எங்கே போறீங்கன்னு தெரியும். இதை பற்றி நான் பேசியிருக்கேன், வீடியோ இருக்குது.
இப்போ பதில் சொல்லுங்க சார்.
இப்போ என்ன சரி சொல்லுங்கள், என்ன சொல்லணும் சொல்லுங்க.
சினிமா வந்து vijay விமர்சனம் பண்ணுறது இல்லாமல் எல்லாமே பண்ணுறேன்னு சொல்கிறீங்க, எல்லாமே பேசுகிறேன்னு சொல்கிறீங்க. தமிழ் சினிமாவில் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் வந்து மோனோபோலி பண்ணுதா பண்ணலையா?
இதுக்கு முன்னாடி சன் பிக்சர்ஸ்லேயே இந்த பிரச்சனை இருந்ததுல்ல. இப்போ இல்லை சார், 2006 7 அவங்க 6ல் ஆட்சிக்கு வந்தாங்க. 7 காலகட்டத்திலேருந்து சன் பிக்சர்ஸ் வந்து எல்லா படத்தையும் இப்படி தான் பண்ணுறாங்க. ஹன்ஸ்ராஜ் சக்சேனான ஒருத்தர் அந்த அந்த ஆட்சி முடியும் 2011 அவரை அடித்து வெளியில் கொண்டு வந்தாங்க. ஒரு இதுக்கு கூட்டு போய் ஒரு ஹன்ஸ்ராஜ் சக்சேனா அவருடைய பேர், அப்போ வந்து அவர் தான் சிஓவாக இருந்தார்னு நினைக்கிறேன். அவருடைய பேர் எல்லா படங்களையும் வரும். அப்போ அவரை கூட்டு போய் ஒரு விசாரணையில் அடித்து கூப்பிட்டு வந்தாங்க. அவர் அடி வாங்கின தடத்தெல்லாம் காட்டுவார், அந்த அளவுக்கு அடித்து கூப்பிட்டு வந்தாங்க. இதெல்லாம் நடந்தது அப்போவே. இது அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா சன் பிக்சர்ஸ் அதுக்கப்புறம் ஒன்றும் பெருசாக படங்கள் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணலை, அதோட அது முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ரெட் ஜெயண்ட் மேலேயும் அந்த குற்றச்சாட்டு வச்சுது. ரெட் ஜெயண்ட் மேலே அந்த குற்றச்சாட்டு ரெட் ஜெயின்ட்டுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா முதல் படம் கொடுத்தது vijay அவர்கள் தான். வரிசையாக அதுக்கப்புறம் அவங்க படங்கள் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இத்தனைக்கும் விஷால் அவர்கள் வந்து இவருடைய நண்பர், நெருங்கிய வாடா போடான்னு வச்சுக்கிற அளவுக்கு நண்பர்கள். அவர் யாருன்னா ரெட் ஜெயண்ட் சாரி உதயநிதி அவருடைய நண்பரான அமைச்சர், அவர் பேர் என்ன, மகேஷ், அன்பில் மகேஷ்.
மகேஷ் பொய்யாமொழி.
அன்பில் மகேஷே வாடா போடான்னு பேசுகிற அளவுக்கு நண்பராக இருக்கார். ரெண்டு பேரும் ஒரே இதில் தான் படிச்சிருக்காங்க. அவரும் இந்த குற்றச்சாட்டை வைக்கிறாரு. இந்த குற்றச்சாட்டை தைரியமாக வெளியில் வந்து வச்சிருக்காரு அப்படின்னா கண்டிப்பாக இது அடுத்த ஆட்சி ஒருவேளை அடுத்த அதிமுக ஆட்சி வந்தால் அவங்க பரிசீலிப்பாங்க, அவ்வளோதான். இல்லை ஒருவேளை அடுத்து நீங்கள் சொல்கிற மாதிரி vijay ஆட்சி வந்ததுன்னா பரிசீலிப்பாங்க, அவ்வளோதான்.
இல்லை சார், நான் நடக்குதான்னு கேட்குறீங்க. அவரே நீங்கள் விஷால போய் சொல்லாதீங்க சார்.
சரி சார், நடக்குதுன்னா எனக்கு சார் அவர் குற்றச்சாட்டு வச்சுட்டார் சார்.
நடக்குது நடக்கலை
அவர் நான் எனக்கு குற்றம்
அவரை குற்றச்சாட்டை கேட்கல சார். நான் ஒரு தனிப்பட்ட விதத்தில் ஒரு கேள்வி கேட்குறேன். நான் vijay, விஷால் அதெல்லாம் தாண்டி தமிழ் சினிமாவில் ரெட் ஜெயண்ட் மூவி எங்களை தாண்டி ஒரு படம் ரிலீஸ் பண்ண முடியாதுன்னு இருக்கான்னு கேட்குறேன். இருக்கா இல்லையா?
இல்லை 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 அப்படிலாம் இல்லை, அப்படிலாம் இல்லை.
இல்லையா? ரெட் ஜெயண்ட் மூவி எந்த படத்தையும்
அவங்க கூட படம் வரும்போது எல்லா படமும் வந்துட்டு தான் இருக்குது. நீங்கள் இப்போ கடைசி 2-3 ரிலீஸ் அப்படி தான் சார் வந்துட்டு இருக்கு. விஷாலுக்கு தான் சார் அப்படி நடந்திருக்கல, நம்ம வேறு யாராவது வந்து சொன்ன மாதிரி எனக்கு தெரியலையே. விஷாலுக்கு அந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடந்திருக்கு. அவர் ஏதோ டேட்டு கேட்டிருக்காரு, கொடுக்கல. அதுலேருந்து ஒருத்தர் எனக்கு தெரிய யாரோ செண்பகமூர்த்தியா யாராவது இருக்கலாம், ஃபோன் பண்ணி பேசியிருப்பாப்புல. ஆனால் இப்போ லால் சலாம் வரும்பொழுதுலாம் ஆட்டோமேட்டிக்காக வந்ததே, எல்லா படமும் வந்து. அது மாதிரி சூப்பர் ஸ்டார் rajinikanth படம் வரும்போதே வந்தது, எல்லாம் வந்துட்டு தானே சார் இருக்கு. அவங்க படம் கூடயும் வருது, தனியாகவும் வருது, எல்லாம் வந்துட்டு தான் இருக்குது. அதனால் அப்படிலாம் எங்களுக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனையாக தெரியல.
அதே மாதிரி vijay அவர்கள் வந்து திமுக வந்து விமர்சனம் பண்ண மாட்டாரு, திமுகவுக்கு பயப்படுறாரு அப்படின்னு ஒரு பதிவு பண்ணியிருக்கீங்க. கலைஞர் நூற்றாண்டு விழா வந்து நடத்தினாங்க தமிழ் சினிமாவில இருந்து. ஆனால் அதுக்கு வந்து புறக்கணிச்சிருந்தாரு vijay அவர்கள். ஆனால் rajinikanth அவர்கள் வந்திருந்தாங்க. தொடர்ந்து கலைஞர் அவர்களாக இருக்கட்டும், ஸ்டாலின் அவர்களாக இருக்கட்டும், உதயநிதி ஸ்டாலின் வரை திமுகவினர் செய்யக்கூடிய ஒரு நிகழ்வுக்கு rajinikanth அவர்கள் வந்துகிட்டு தான் இருக்காரு. ஆனால் திமுகவுக்கு எதிராக வந்து vijay இருந்துகிட்டு தான் இருக்காரு. இப்போ அரசியலில் வந்தாலும் அப்படி தான் இருக்க போறாரு. ஆனால் நீங்கள் வந்து vijay என்ன சொல்றீங்கன்னா, vijay வந்து திமுக விமர்சனம் பண்ண மாட்டாரு, vijay வந்து திமுக பயந்துட்டான்னு சொல்றீங்க. என்ன காரணம்?
புறக்கணிக்கிறதுக்கும் ஏற்று பேசுகிறதுக்கும் டிஃப்ரென்ஸ் வித்தியாசம் இருக்குது சார். இப்போ நீங்கள் அரசியலில் இருக்கீங்கன்றனால ஒரு விழாவை புறக்கணிச்சிட்டிங்கன்னா நீங்கள் அரசியலில் வந்து அவங்கள ஏற்றுட்டீங்கன்னு ஆயிருமானா ஆயிராது சார். அது ஒரு மட்டும் காரணமாக. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா அப்படிலாம் ஒன்றும் இல்லை. உதயநிதி, அருள்நிதி, ஏதோ ஒரு அருள்நிதியோட ஆடியோ லான்ச்சு ஏதோ ஒரு படத்தில் போயிட்டு vijay சொல்கிற வசனம் இது. கனிமொழி, உதயநிதி, அருள்நிதி, தயாநிதி, கலாநிதி, இந்த பேர்லாம் ரொம்ப பவர்ஃபுல்லான பேர். இந்த பேர்லாம் என் படங்களுக்கே வைக்கணும்னு நினைப்பெல்லாம் பேசியிருக்காரு vijay. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா முதல் படம் நான் இப்போ சொன்னேன், உதயநிதிக்கு முதல் படம் கொடுத்ததே vijay தான், ரைட்டுங்களா? அதுக்கப்புறம் உதயநிதியோட அடுத்த படம் ஏதோ ஒரு படத்துக்கு vijay வந்து ஆடியோ ரிலீஸ்க்குலாம் வருவார். ஸோ vijay உதயநிதியை வளர்த்து விட்டதே கிட்டத்தட்ட அங்கேருந்து ஆரம்பிக்குது vijay. அந்த அதாவது நீங்கள் சொல்கிற இந்த இப்போ நீங்கள் மாஃபியான்றீங்க பார்த்தீங்களா, அதுக்கு ஆரம்பம் புள்ளி வச்சதே vijay தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சன் பிக்சர்ஸ்க்கு அவர் படம் நடிச்சு கொடுத்து வேட்டைக்காரன், சுறா அப்படி இப்படின்னு அவங்க தான் டிஸ்ட்ரிபியூட் பண்ணாங்க. அதெல்லாம் ஓடி இருக்கு. அது இல்லாமல் கலைஞர் நூற்றாண்டு விழாவில் ajith வச்சு கலைஞரை உட்கார வச்சு கலைஞரை பற்றி தவறாக பேசும்பொழுது vijay வந்து கையை கட்டிட்டு தான் நிற்பார். vijay அந்த விழாவில் கலைஞரை பற்றி புகழ்ந்து அவ்வளோ வார்த்தை இல்லாமல் புகழ்ந்து பேசுவார். இப்படியே சொல்லுவார் நினைக்கிறேன் நான், நினைவு சரியா இல்லை, அது எனக்கு எப்படி எந்த வார்த்தையை பயன்படுத்த முடியல அப்படின்ற அளவுக்கு புகழ்வார். படங்களில் மட்டும் விட்டு டாட் போட்டும்பார். படம் அவருடைய ஆடியோ லான்ச்சு, அதாவது பக்கத்தில் எவனும் இல்லைன்னா அவர் அடிக்க உலகத்தில் எவனுமே இல்லைன்ற மாதிரி பேசுவார். ஆனால் இதே மாதிரி நீங்கள் இவருக்கு 2 கடிதம் எழுதியிருக்காரு. யாருக்கு? மோடி நேரில் போய் சந்திச்சிருக்காரு. ஒன்று மோடிக்கு ஒரு கடிதம், சாரி, மோடியே நேரில் இங்கே கோயம்புத்தூர் வந்திருக்கும்போது நேரில் போய் சந்திச்சார். மோடிக்கு ஒரு கடிதம் எழுதினார். என்ன கடிதம் அப்படின்னா, தமிழ் சினிமாவில் இந்த பிரச்சனைலாம் இருக்குது, நீங்கள் வந்ததுக்கப்புறம் தான் சரிப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லி ஜோசப் விஜய்னு இவரோட லெட்டர் ஹெட்டில் ஒரு கடிதம் எழுதியிருக்காரு. எல்லாத்துக்கும் பண்ணியிருக்காரு. அம்மாவுக்கு கை கட்டி நின்றுருக்காரு, அது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி அம்மா பல நேரத்துக்குள்ள எடப்பாடி அவர்கள் வரைக்கும் போயிட்டு பெர்மிஷன் கேட்டது வச்சதெல்லாம் இருக்குது. எங்கேயுமே அவர் வந்து யாரையுமே பொது மேடையில் பொது வெளியில் இங்கே உள்ள தமிழக பிரச்சனைகளை பற்றி, அதாவது தமிழக அரசியல் சார்ந்த பிரச்சனைகளை பற்றி ஒரு இடத்துல பேசினார். ஒரு இடம்
ஜிஎஸ்டி குரல் கொடுத்துருக்காரு, காவேரிக்காக குரல் கொடுத்துருக்காரு,
அதான் சொல்கிறேன், குரலுங்க கூடாது. லெட்டர் எழுதி அனுப்புனார் ஜிஎஸ்டிக்கு. அவர் வந்து இந்த
நீட்டு அனித்தை இறக்கும் போது நேரடியாக போய் பார்த்துருக்காரு. இதெல்லாம் என்னது, என்ன எந்த மாதிரி?
அவங்களுக்கு ஆறுதல் கொடுத்தது, அவங்களுக்கு ஆறுதல் சொன்னது சார். அது எல்லாரும் பண்ணாங்க சார். சூர்யா பண்ணார் சார், எல்லாருமே பண்ணாங்க.
ஸ்டெர்லைட்டில் வந்து rajinikanth அவர்கள் வந்து சமூக விரோதிகள் உள்ள வந்துட்டாங்கன்னு சொன்னார். காவிரியில் வந்து கர்நாடகாவை எதுக்காதீங்க, இங்கே எதிர்த்தீங்கன்னா அங்கே இருக்க தமிழர்கள் வந்து தாக்குவாங்கன்னு சொன்னார் rajinikanth அவர்கள்.
சரி, ஸ்டெர்லைட்டில் சமூக விரோதின்னு சொன்னார். 54வது நாளோ 51லேருந்து 54வது நாளுக்குள்ளே ஒரு பதிவு, அதாவது ஒரு இருங்க முடிச்சிடறேன் இருங்க முடிச்சிடுறேன் இருங்க சார் முடிச்சிடுறேன்.
இந்தியா புதிய இந்தியா பிறந்துருச்சுன்னு சொன்னார்.
ஒரு கண்டனம் தெரிவிச்சிருந்தார். என்னன்னா, ஸ்டெர்லைட்டு இவ்வளவு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, அதாவது தமிழ் அரசாங்கம், தமிழக அரசாங்கம் என்ன பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி இதே rajinikanth தான் கேட்டார். நீங்கள் அந்த லாஸ்ட்டில் அவர் சொன்னதை கேட்குறீங்க இல்லையா, 50வது நாள் 100வது நாளுக்கு அப்புறம் தான் அந்த பிரச்சனை வந்தது. அந்த பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடி 50வது நாள் என்ன பண்ணார் அப்படின்னா, இவ்வளவு பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு, ஸ்டெர்லைட்டை சுற்றி இவ்வளவு போராட்டங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு, அரசாங்கம் என்ன பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி இதே சூப்பர் ஸ்டார் rajinikanth தான் கேட்டார். ரெண்டாவது நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா, அங்கே உள்ள நீங்கள் தண்ணியை வரக்கூடாது, தண்ணியை வரணும் அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க, தண்ணியை வர வேண்டாம். ஏன்னா நீங்கள் இங்கேருந்து ஏதாவது பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அங்கே உள்ள தமிழர்கள் அடி வாங்கணும்னு சொன்னீங்க இல்லையா? அதுக்கப்புறம் அதுலேருந்து ரெண்டாவது நாள் மறுநாளே உண்ணாவிரதம் 9 மணி நேரம் உண்ணாவிரதம் இருந்தார். தவறுகளை மட்டும் நீங்கள் எடுத்து பேசாதீங்க, நல்லதையும் பேசுங்க. இப்போ நான் சொல்கிறேன்,
இப்போ மோடி அவர்களுக்கு வந்து ஒரு கடிதம் எழுதினான்னு சொன்னீங்க. தொடர்ந்து bjpயை ஆதரிக்கக்கூடிய ஒரு நிலையில வந்து rajinikanth இருக்காரு. புதிய இந்தியா பிறந்ததுன்னு சொன்னாரு.
vijay அதான் சொல்லிட்டு இருக்கோம் நம்ம.
அவர் இல்ல சார், நான் முழுசா கேட்டேன். bjp அரசை வந்து rajinikanth அவர்கள் எதிர்க்கிறாரா? எவ்வளவோ தவறுகள் செய்யறாங்க, அதை எதிர்க்கக்கூடிய நிலையில rajinikanth இருக்கார்.
ஏன் சார் ஏன் இருந்ததில்லைன்றீங்க? எப்படி இருந்ததில்லை?
எப்ப எதிர்த்தாரு
எதை வச்சு நீங்கள் சொல்கிறீங்க? அதாவது ஆதரவு அவர் எப்போ கொடுத்தாருன்றீங்க நீங்கள்?
சார்?
அதை சொல்லுங்கள்.
எல்லா முறையுமே ஆதரவு தான் கொடுத்திருக்காரு.
எப்போ சரி, அன்னைக்கு கமலஹாசன் தான் ஆதரவு கொடுத்தாரு அன்னைக்கு.
புதிய இந்தியா பிறந்ததுன்னு சொன்னாரு.
சரி, எல்லாரும் ஆதரவு கொடுக்காங்களே கிடையாது சார். vijay ஆதரவு கொடுத்தாரு சார். அதுக்கு vijay ஆதரவு கொடுத்தார். ஜிஎஸ்டிக்கு நீங்கள் vijay பேசுன ரெண்டாவதை கட் பண்ணிட்டு நீங்கள் அதை போட்டுக்கிறீங்க. vijay ஃபேன்ஸ் பிரச்சனையே தான். முதல்ல அவர் என்ன பேசுவார் தெரியுமா? இது நல்ல திட்டம் தான் ஆரம்பாரு, ஜிஎஸ்டி மாதிரியான ஒரு திட்டமே வாழ்க்கையில இல்லைன்ற அளவுக்கு பேசிட்டு நடைமுறைப்படுத்துறதுல சிக்கல் தான் சொல்லுவார் அவர். சரிங்களா? கமலஹாசன் அதை ஆதரிச்சு என்னைக்கு பேசுறாரு தெரியுமா? இந்து தீவிரவாதம் அளவுக்கு பேசுறாரு கமலஹாசன். ஆனால் கமலஹாசன் அவர்கள் அதை ஆதரிச்சார். அதுதான் rajinikanth பண்ணாரு. உங்களுக்கு rajinikanth தான் பிடிச்சிக்கிறீங்க நீங்கள். rajinikanth ஏதாவது ஒரு மேடையில் போய் bjpக்கு பிரச்சாரம் பண்ணாரா? ஏதாவது ஒரு bjp சம்மந்தப்பட்ட தலைவர்களை போய் இதுக்கு முன்னாடி, அதாவது அவர் அரசியலுக்கு வரேன்னு சொன்னார், அதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு தலைவர்களை போய் பார்த்தாரா? அங்கே வந்திருக்கும் போது vijay வந்து யார மோடியை போய் பார்த்தாரு. ஆனால் மோடி போயஸ்காரனில் rajinikanth வீட்டுக்கு வந்தார். அப்போ உள்ள பாஜக தலைமை, அதாவது தமிழிசை சவுந்தரராஜன் தலைமையில் இருந்த எல்லா பாஜகவுடைய மூத்த தலைவரும் போயஸ்காரனை போய் rajinikanth ஐ சந்திச்சாங்க. இப்போ இருக்கிறாரே annamalai அவர்கள், அவரே வந்து rajinikanth அவர்கள் போய் சந்திச்சாரு. bjp சம்மந்தப்பட்டவர் எல்லாரும் rajinikanth ஐ போய் சந்திச்சாங்க. ரைட்டுங்களா? அரசியலுக்கு முன்னாடி, அரசியலுக்கு அப்புறம் இல்லைன்னதுக்கு அப்புறம் வேற கதை. அதுக்கு முன்னாடி தானே நீங்கள் அரசியல் பேச, அது வரைக்கும் எதுவுமே அப்போவே நீங்கள் அவர் சங்கி சங்கி தானே சொன்னீங்க. இன்னும் சொல்ல போனால் எதிர்க்கலன்னு சொல்கிறீங்களே, என் மேலேயும் திருவள்ளுவர் மேலேயும் காவிசாயம் பேச முடியாது, என் மேலேயும் காவிசாயம் பேச முடியாதுன்னு சொன்னாரு. அப்புறம் அதை என்ன சொல்கிறீங்க நீங்கள்?
சமீபத்தில் ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தீங்க. அதில் என்ன சொல்லியிருந்தீங்கன்னா, vijay அவர்கள் கட்சி தொடங்கிட்டாரு, அதனால தான் உங்களை மிரட்டுறாங்க ajith ரசிகர்களே, பார்த்துங்க அப்படின்னு சொல்றீங்க. நீங்க என்ன சொல்ல வரீங்க? ajith ரசிகர்கள் வந்து vijayக்கு ஓட்டு போடக்கூடாது, vijayயோட அரசியலை வந்து ஆதரவு தெரிவிக்கக்கூடாதுன்னு சொல்ல வரீங்களா
நம்ம அதெல்லாம் நான் சொல்லவே இல்லை. இதுதான் நீங்கள் பிரச்சனையே உண்டு. நான் சொல்லாத பூரா நீங்கள் சொல்கிறீங்களான்னா நான் சொல்லவே இல்லையே.
சார்? நீங்க முடிக்க மாட்டீங்களா சார்?
நான் ஏன் முடிக்கணுன்றேன்?
நினைச்சுக்கோங்க, பார்த்துக்கங்க, பாருங்க அப்படின்னு சொல்றீங்க.
நான் சார் ஒரு ஐடியா த்ரோ பண்ணுறேன் சார் நம்ம வேலை.
ஐடியா தான். அதான் என்ன மாதிரி ஐடியா?
அது நீங்கள் எடுக்கிறவனுடைய அவனுடைய மெச்சூரிட்டி தான் சார் அது. அவனுடைய மெச்சூரிட்டி லெவல் தான் அது. இப்போ நம்ம த்ரோ பண்ண ஐடியாவில் இதில் ஆமாம் இவங்க பண்ணது பிரச்சனை தான், ஆமாம் இப்படி பண்ணிட்டு இருக்காங்களேன்னு எடுக்கிறவன் ஒரு குரூப் இருக்கான்.
vijay அவர்கள் கட்சி தொடங்கலன்னா இந்த மாதிரி பண்ணுவாங்களா?
முடிச்சிடறேன்.
உங்க மேல வழக்கு போடுவாங்களா?
பண்ணலைல அதுக்கு முன்னாடி நம்ம அதான் நியாயமாக சொல்கிறோம். நம்ம சொல்கிறதுல பொய் இருக்கா? இதுக்கு முன்னாடி பண்ணாங்களா அதை? அதை தான் நம்ம சொல்கிறோம்.
இல்ல நீங்க ajith ரசிகர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க சார்?
நம்ம எதுவுமே சொல்ல வர சார். இப்படி நடக்குது பாருங்கன்னு
ஆனா பாதியா சொல்லி முடிக்கிறீங்களே நீங்க.
சார், நடக்கிற விஷயத்த நடக்குது பாருங்கன்றோம்.
அவ்வளோதான். இது ஒரு தவறா? இதை நீங்கள் எடுத்துக்கிறவன் எடுத்துக்கணும் சார். இவ்வளோதான் சார் இது, அவ்வளோதான். இவ்வளோ நாள் நம்ம மீடியாவில் இருக்கோம் சார், இவ்வளவுதான். இந்த ஐடியாவை இப்படி தான் த்ரோ பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும்.
இல்ல rajinikanth
எடுக்கிறவன் அவன் இஷ்டம், எடுத்துக்கிட்டோம்.
அவர்கள் வந்து கட்சி தொடங்கல, அரசியலுக்கு வரல. vijay அவர்கள் தொடங்குறாங்க. அவருக்கு வந்து பெரிய வரவேற்பு இருக்கு. நீங்க ஏத்துக்கிட்டாலும் ஏத்துக்கலனாலும் பெரிய வரவேற்பு இருக்கு. 2026ல போட்டியிடுறாரு.
இப்போ rajinikanth கட்சி தொடங்கணும்னு சொல்கிறீங்களா?
இல்ல சார், நீங்க ajith ரசிகர்களே, ajith நான் முழுசா சொல்றேன் சார்.
இல்லை, நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? அதை நீங்கள் பாதியில் நிறுத்துறீங்களா? rajinikanth தொடங்கலன்றீங்களே.
நீங்க ajith ரசிகர்களே,
நீங்கள் rajini இதுக்கு முன்னாடி என்ன சொன்னீங்க? rajinikanth வரல தொடங்கலன்றீங்க, தொடங்கணுன்றீங்களா?
அதான் சார் நான் சொல்றேன், முழுசா சொல்றேன் சார்.
தொடங்கல அது இல்லை, அதுக்கு நீங்கள் சொல்லி முடியுங்க.
அதான் சொல்றேன் சார், நான் கேளுங்க. ajith ரசிகர்களை வந்து நீங்க அவர்களுக்கு வாக்கு செலுத்தாதீங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கா உங்களுக்கு?
எனக்கு எனக்கு எண்ணம் இருக்கான்றீங்களா? நான் சொன்னால் செஞ்சிருவாங்களா? நம்ம என்ன சொல்கிறோம் இப்போ நீங்கள் ஆமாம் பார்த்துக்கோங்க, அவ்வளோதான், இதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு.
பாத்துங்க ajith ரசிகர்களே, பாத்துங்க ajith ரசிகர்களே, என்ன பண்ணணும்னு சொல்றீங்க சார்?
ஒன்றுமே சொல்லலை சார், நான் ஒன்றுமே சொல்லலை. நான் ஏன் சார் சொல்லணும்? நான் சொன்னால் அவங்க கேட்பாங்க, நான் எதுக்கு நினைக்கணுன்ற அப்படிலாம் இங்கே நினச்சி இன்னொருத்தன் சொல்லி இன்னொருத்தன் கேட்கணும்னு அவசியமே இல்லை. அவங்க அவங்ககிட்ட அந்த ஐடியாவை த்ரோ பண்ணி இந்த பாரு இதை பண்ணுறாங்க பாரு, அதை பண்ணுறாங்க பாரு, இதை பண்ணுறாங்க பாரு, தவறுகளை சுட்டி காட்டுறோம். அதே நேரத்தில் நல்லதையும் சுட்டி காட்டுறோம்ல. vijay அவர்கள் இந்த இடையில ஒரு வீடு ஒன்று கட்டி கொடுத்தாரு, அதை நம்ம தான் பெருமையாக பேசணும். அதை ஒருத்தன் கூப்பிட்டு கேட்க மாட்டேங்கிறான். உங்களை மாதிரி ஆங்கர் எவனா ஒருத்தன் கூப்பிட்டு சார் அன்றைக்கி நல்லா பெருமையாக பேசுனீங்களே சார், சூப்பர் சார்னு சொன்னீங்கன்னா நம்மளும் சந்தோஷப்படுவோம். ஒருத்தன் இது வரைக்கும் கேட்கறான்னா கேட்கல.
இல்ல நீங்க நல்லது சொல்றது வந்து கம்மியா இருக்கு, குறை சொல்றது அதிகமா இருக்கே சார்.
ஏதோ ஒன்று சார், ஒரு சார் அவங்க உண்மையை நல்லது பண்ணால் நல்லது சொல்ல போகிறோம், அவங்க நல்லது பண்ணாங்கன்னு சொன்னோம். நம்ம தான் சார் 3 வீடியோ இது வரைக்கும் நான் போட்டிருக்கேன் சார். அதை பற்றி என்னென்னா, vijay ரசிகர்கள் அதாவது வீடு கட்டி கொடுக்குறாங்க, அந்த வீடையே இது சின்ன வீடு, தகரம் இருக்குது அது இருக்குன்னு 4 பேர் ட்ரோல் பண்ணுறாங்க. நம்ம அப்படிலாம் பேச மாட்டோம், இல்லாதவனுக்கு எதை கொடுத்தாலும் அவன் கொடுக்குறவன் பெரிய ஆள் தான் அப்படின்னு பெருமையாக பேசுகிற 3 வீடியோ நான் போட்டேன். ஒருத்தனும் கண்டுக்கல. விஜயை பற்றி எப்படி சொல்கிறேன் இப்படி சொல்கிறேன், இதை மட்டும் தான் கூப்பிட்டு கேட்டுட்டு இருக்கீங்க. நம்ம நல்லது தான் சொல்கிறோம். நம்ம நீங்கள் இப்போ சொன்னீங்க இல்லையா, vijay அவர்கள் அரசியலுக்கு வராரு, அவர் பெரிய மகான், அவர் அரசியலுக்கு வர, rajinikanth அரசியலுக்கு வரல, அவர் போயிட்டார், வரணுன்றீங்களா? விஜயினுடைய தலை இருக்கிற பேனரு துண்டாக வெட்டி கீழே தொங்க விட்றாங்க. அப்போ யாரும் வந்து மன்னிப்பு கேட்டு வீடியோ நான் பார்க்கல, யாரும் போலீஸ் ஸ்டேஷன் போன வீடியோ நான் பார்க்கல. இப்போ இதே மாதிரி பேனரில் 2 கீறு கீறிட்டான். ரீ ரிலீஸுக்கு நல்லா புரிஞ்சுக்கோங்க, ரீ ரிலீஸுக்கு அது ஒரிஜினல் ரிலீஸு, ரீ ரிலீஸுக்கு 2 கிளி கிழிச்சிட்டான். அவனை போய் மன்னிப்பு கேட்க எப்படி சொல்ல சொல்கிறாங்க? tamilaga vetri kalagam நண்பர்களுக்கு மன்னிப்புன்னு சொல்ல சொல்கிறாங்க. இதை விட வக்கரம் உண்மை வேற என்ன இருக்கு?
அது காவல்துறை தானே சார் சொன்னுச்சு.
யார் இருக்கணும் சார், யார் இருக்கட்டும். காவல்துறையினர் வந்து tamilaga vetri kalagam சொல்லி சொல்லுங்கன்னு சொன்னாங்க, நீங்கள் சொல்கிறீங்களா? tamilaga vetri kalagam நண்பர்களுக்கும் மன்னிப்புன்னு அந்த பையன் கேட்டு போகிறான். இதுக்கு நடுவில் என்ன சார்?
அவர் கட்சி தலைவர் தானே, கட்சி தலைவர் தானே சார்.
சார் அப்போ இது ரைட்டுன்றீங்களா நீங்கள்? அப்போ விட்டு போங்க. எதுக்கு சார் அப்போ இவ்வளோ தூரம் கஷ்டப்படுறீங்க நீங்கள்? அப்போ அவன் அந்த பையனை பண்ணது ரைட்டு தான், அந்த பையனை அப்படி தான் மன்னிப்பு கேட்க வைக்கணும் அப்படின்னு சொல்கிறத அவங்க என்னன்னா விட்டுருங்க.
சார் எல்லா எல்லா தவறுகளுக்குமே மன்னிப்பு கேட்கப்பாங்க சார்.
அது எந்த மாதிரின்றது இருக்கு சார். அந்த பையனுக்கு மேலே கேஸை போட்டு அந்த பையனை உள்ள தூக்கி வச்சிருந்தா வேற வெளில வர்றான்.
சார் நீங்க இதுக்கு முன்னாடி எந்த மன்னிப்பு வீடியோவுமே பார்த்தது இல்லையா?
வீடியோ நான் அதான் தெளிவாக சொல்கிறேன் சார்.
எந்த மன்னிப்பு வீடியோவுமே பார்த்தது இல்லையா?
அதாவது இந்த விஷயத்துக்கு எபினேஸ் தான் பையன் பேர், இந்த விஷயத்துக்கு காசி தேட்டர்லேருந்து மேலாளர் கேஸ் கொடுத்துருக்காரு. பிரச்சனை காசி தேட்டருக்கு இவங்களுக்கு தான். ஏன்னா அது காசி தேட்டர் வச்ச பேனர், பொதுவில் உள்ள பேனர், ஆளுக்கு வச்ச பேனர் இல்லை. அது அங்கே வந்து வைக்கிறது வந்து காசி தேட்டர் வச்ச பேனர். அவர் தான் கேஸ் கொடுத்துருக்காரு. கேஸ் கொடுத்து இந்த பையன் tamilaga vetri கழகத்துக்கும் அவர் சார்ந்தவர்களுக்கும் மன்னிப்புன்னு கேட்க தேவையே கிடையாது.
இது நீங்கள் புரிஞ்சுக்கல அப்படின்னா புரிஞ்சுக்கல, அவ்வளோதான்.
இப்போ அப்போ காசி தியேட்டருக்கு வந்து மன்னிப்பு கேட்டிருக்கணும், அவ்வளோ அப்படி கேட்டிருக்கணும்னு சொல்ல வரீங்க
சொன்னானா அவன்? அவன் சொன்னானா அவன்? அதை தான் சார் பிரச்சனை. தானே உங்களுக்கு புரியுதா இல்லையா? எங்கே சார் இப்போ நான் நீங்கள் என்னை அடிச்சு நீங்கள் அப்போ உங்களுக்கு பிரச்சனை வந்து விஜயோடைய பேனரை கிழிச்சிருக்காங்க, விஜய் ஃபேன்ஸ்லாம் கொந்தளிச்சிருக்காங்க, அவங்க மேலே மண்ணு
சார்? கிழிச்சது சார், கிழிச்சது வந்து விஜயோட பேனர் சார். அப்படிதான் சார் இது வரைக்கும் எல்லா ஒரு நபர் வந்து தவறு பண்றாங்கன்னா அவர் யார் மீது யாரை எதிர்த்து பண்ணாரோ அவங்களுக்கு வந்து மன்னிப்பு கேட்க வைக்கிற வீடியோ எல்லா வீடியோவும் இருக்கு சார்.
சார். கேஸு இப்படி சொல்லாங்க சார். போலீஸ்ட்டு போய் கேஸ் ஆனது எப்படியுமே எதுவுமே அப்படி ஆகாது சார். என்ன சார் பேசிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள்?
சார் எத்தனை வீடியோ சார்
நீங்கள் காட்டுங்க சார், எடுத்து போடுங்க சார். இப்படி சொன்னான்னு சொல்லி எடுத்து அந்த வீடியோ முதல்ல போட்டுட்டு அதுக்கப்புறம் போடுங்க சார் வரிசையாக. போலீஸ்கிட்ட போனால் எப்படி சார், எதுக்கு சார் வீடியோ பண்ணுவீங்க?
சார் நீங்க மன்னிப்பு வீடியோ பார்த்ததே இல்லையா?
நீங்கள் மன்னிப்பு வீடியோ வேற, போலீஸ் கேஸ் ஆனது மன்னிப்பு வீடியோன்றது வேற, புரிஞ்சுக்கோங்க, வித்தியாசம் இருக்குது. அதாவது 1,00,000 மன்னிப்பு வீடியோ இருக்குது, நீங்கள் அதை பூரா எடுத்து போட்டு இது பாருங்க இது பாருங்க நீங்கள் போட்டுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. விஷயம் என்னென்னா, கேஸ் ஆனதுன்னா அது வந்து லீகல் ப்ரொசீடிங், அதில் வீடியோ போட்டு மன்னிப்பு கேட்குற கிளாஸே கிடையாது சார்.
ட்விட்டரில் போய் பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தோட உறுப்பினர்கள் எல்லாமே என்ன சொன்னாங்கன்னா, அந்த தம்பி வந்து பண்ணது தப்பு, மன்னிச்சு விட்டுறலாம், அவன் மேலே வழக்கு பதிஞ்சு அவன்
இல்லை எப்படி சார் இவ்வளோ நல்லவங்களா இருக்கீங்க?
சார் அப்படிதானே சார்?
எல்லா நல்லதும் vijay ரசிகர்கள் தான் பண்ணுறாங்க, மற்றவங்க பூரா ஏதோ கிறுக்க மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி ரைட், நீங்கள் அடுத்து வேற கேள்வி கேளுங்க. இதுக்கு மேலே வேறு என்ன சொல்ல? நீங்கள் அவங்க பூரா அவங்க நல்லவங்களா இல்லை நீங்களாம் நல்லவங்களா எழுதுறாங்கன்றீங்க.
இல்லை சார், நீங்கள் உங்களுடைய பாணியிலே ஒரு விஷயம் சொல்கிறேன் சார். சத்யன் அவர்கள் வந்து விஜய்க்கு எதிராக பேசிக்கிட்டே இருக்காரு, vijay ரசிகர்களே நீங்களே பார்த்துங்க அப்படிங்கிற மாதிரி தான் நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்க சார்.
இப்போ பார்த்துக்கிட்டும் சார், பார்த்து உண்மைதான் சார். vijay ரசிகர்கள் இப்போ பார்த்துக்கிட்டாங்கன்னா ஐயோ vijay ரசிகர்கள் என்ன அடிச்சுடுவாங்களோ நான் பயப்படுவேன்.
அந்த மாதிரி பேசலாமா?
ஒன்று அது தவறு, அது அதையே தவறாக்கிட்டீங்களா நீங்கள்?
ஒரு தவறு தானே?
இதில் என்ன நியூஸ் நீங்கள் எப்படி போடுறீங்க? நீங்கள் நியூஸ் எப்படி போடுறீங்க? ஒரு பாருங்க, ஒரு நிமிஷம் இருங்க
இல்லை சார், நீங்கள் வந்து நீங்கள் சிண்டு முடிச்சு விடுற வேலை சார் நீங்கள் பண்ணுறது.
சார், ஐடியாவை த்ரோ பண்ணுறது சார் இது, அவ்வளோதான் சார். அதை எடுத்துக்கிறவன் எடுத்துப்பான்.
ஐடியா எப்பயுமே விஜய்க்கு எதிராக தான் இருக்குது. சரி போதும் சார்,
ரைட்டு சார், நம்ம அதுதான் நம்ம முதலே சொல்லிட்டோம், பிரச்சனை இதுதான்றது சொல்லிட்டோம். இங்கே நம்ம விஜய்க்கு எதிராக நான் பேசவே மாட்டேன் சார், அப்படிலாம் நான் நல்லவன் சார்னே சொல்லலை, அது என் பாயிண்டே கிடையாது. அதுதான் முடிஞ்சு போச்சே, அதுதான் பேசிட்டோமே. இங்கே என்னென்னா அதை விட்டுட்டு நீங்கள் நாங்கள் vijay ரசிகர்களை ajith ரசிகர்களை அடிக்க சொல்கிறீங்களா, அவன் பேனரை கிழிக்க சொல்கிறீங்களா, அதெல்லாம் நான் சொல்லலை, அதெல்லாம் நீங்கள் சொன்னதானே வச்சுக்கோங்க.
ரசிகர்களே பார்த்துக்கிட்டோம்.
நன்றி
இவ்வளோ நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.